2023ஆம் ஆண்டு நடந்த ஒரு விஷயம் தான், அன்னையில இருந்து ஆரம்பமானது தான் இது. அதுலதான் மக்கள் பெருமளவு பாதிக்கப்பட்டு இப்ப வரைக்குமே அது நீடிச்சிட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. கடந்த 20 மாதங்களாக நடந்து வரும் இந்த போர்ல பாத்தீங்கன்னா சுமார் 53,000க்கும் மேற்பட்டோர் வந்து இறந்திருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. முழு காசாவையும் கைப்பற்றுவதுதான் இஸ்ரேலுடைய நோக்கம் அப்படின்னு அந்த நாட்டினுடைய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு சொல்றாரு. ஒரு ஊர்ல அப்படிதான் பஞ்சம் ஏற்பட்டது அப்படின்னாலே அங்க இருக்கக்கூடிய மனிதர்கள் ரொம்பவே சிரமப்படுவாங்க. அவங்க வாழ்வாதாரமே பெருமளவு பாதிக்கப்படும். அப்படிப்பட்ட சிரமத்தை தான் பார்த்தீங்கன்னா காசா சந்திச்சிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி ஐநா மனித உரிமை வந்துட்டு சொல்லியிருக்காங்க. அதாவது உலகத்திலேயே அதிகம் பஞ்சம் இருக்கக்கூடிய இடமா காசா இருக்கு அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. இந்த ஒரு பஞ்சத்திற்கு காரணம் என்ன, அங்க இருக்கக்கூடிய மக்கள் எப்படியெல்லாம் பாதிக்கப்படுறாங்க அப்படின்ற மாதிரியான பல விவரங்களை நம்ம இந்த ஒரு வீடியோல பார்க்க போறோம். Welcome to my show, this is Vijay Nirmal. அதாவது இந்த ஒரு பஞ்சத்திற்கு முக்கிய காரணமே என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா Israel ஹமாஸுடைய போர் தான் அப்படின்னே சொல்லலாம். இந்த ஒரு போரின் காரணமாக தான் அங்க காசால மிகப்பெரிய அளவுல பஞ்சம் ஏற்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம பாலஸ்தீனத்தை Israel ஆக்கிரமித்ததாக தொடர்ந்து குற்றச்சாட்டுகள் காலங்காலமாகவும் இருந்து வருது. இதற்கு முன்னர் வந்து பாத்தீங்கன்னா பாலஸ்தீனத்துல Israel நடத்திய ஆக்கிரமிப்புகளுக்கு ஆதாரங்களும் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இப்படியான ஆக்கிரமிப்புகளுக்கு எதிராக வந்து பார்த்தீங்கன்னா தொடர் போராட்டங்கள் நிறைய பேர் நடத்திட்டு இருக்காங்க. அப்படிதான் அந்த போராட்டக்காரர்களுக்கு சில பெயர்களும் வைக்கப்பட்டிருக்கு. அப்படிதான் இவங்க தங்களை பாலஸ்தீன விடுதலை அமைப்புகள் அப்படின்னு வந்து சொல்லிக்கிறாங்க. ஹமாஸும் இதுல ஒண்ணு அப்படின்னு சொல்றாங்க. அதோடு சேர்த்து அது மட்டும் இல்லாம இந்த அமைப்பு பாத்தீங்கன்னா ஆயுதம் தாங்கிய போராட்டங்களையும் மேற்கொண்டு வராங்க. இந்த போராட்டங்கள் தான் பெருமளவு மக்களை பாதிப்புக்குள்ளாக்கி இருக்கு அப்படின்னு சொல்லலாம். எனவே ஹமாஸ தீவிரவாத அமைப்பாக அமெரிக்கா ஆதரவு நாடுகள் அடையாளமும் படுத்திருக்காங்க. கடந்த 2023ஆம் ஆண்டு நடந்த ஒரு விஷயம் தான், அன்னையிலிருந்து ஆரம்பமானது தான் இது. அதுலதான் மக்கள் பெருமளவு பாதிக்கப்பட்டு இப்ப வரைக்குமே அது நீடிச்சிட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அக்டோபர் மாதம் 7ஆம் தேதி வந்து பாத்தீங்கன்னா இந்த hamas அமைப்பு Israel மீதான தாக்குதலை நடத்துறாங்க. இதுல 1300 பேர் வரைக்கும் கொல்லப்பட்டதாக தகவல்களும் வெளியாகி இருந்தது. அது மட்டும் இல்லாம இதற்கு எதிராக பாத்தீங்கன்னா Israel தீவிரவாதமான போரை வந்துட்டு மேற்கொள்றாங்க. கடந்த 20 மாதங்களாக நடந்து வரும் இந்த போர்ல பாத்தீங்கன்னா சுமார் 53,000க்கும் மேற்பட்டோர் வந்து இறந்திருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. அதாவது கொல்லப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம ஹமாஸை அழிப்பதுதான் நோக்கம் அப்படின்னு Israel ராணுவம் சொல்லி கொண்டாலும் கூட இதுல பொதுமக்கள் தான் அதிக அளவு பாதிக்கப்படுறாங்க அப்படின்னு சொல்றாங்க. இதனாலே மக்களுக்கு பெருமளவு பாதிப்பும் இன்னொரு பக்கம் இந்த பஞ்சத்திற்கு ஒரு காரணமாகவும் இருக்கு. அதாவது 2023 ஆரம்பமான விஷயம் இப்ப வரைக்குமே நீடிச்சிட்டு இருக்கு. இது மக்களை எந்த அளவுக்கு பாதிப்புக்குள்ளாக்கி இருக்கோம் அப்படின்றது புரிஞ்சுக்க முடியுது. அதையும் தொடர்ந்து வந்து பாத்தீங்கன்னா போரை நிறுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு பல உலக நாடுகள் அவங்களுக்கு வந்துட்டு அட்வைஸும் கொடுத்து வராங்க.
அமெரிக்கா இஸ்ரேலுக்கு ஆதரவாக இருந்தாலும் கூட ஹார்வர்ட் போன்ற அமெரிக்கா பல்கலைக்கழகங்கள்ல நடந்த பாலஸ்தீன ஆதரவு போராட்டங்கள் அமெரிக்காவுக்கு அழுத்தத்தை ஏற்படுத்தியிருந்தது. இதை அடுத்துதான் போரை நிறுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு அமெரிக்காவும் வலியுறுத்தி இருக்காங்க. இப்படியான சூழலுக்கு இடையில தான் போர் நிறுத்த ஒப்பந்தம் கொண்டு வரப்பட்டது. இருப்பினும் கூட இதனை அடுத்தடுத்த கட்டத்திற்கு Israel தான் நகர்த்தல அப்படின்னு சொல்றாங்க. சோ இந்த ஒரு விஷயங்கள் தான் அடுத்தடுத்த கட்டத்திற்கு மேபி Israel வந்து மூவ் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா இந்த போர் நிறுத்தம் ஏற்பட்டிருக்கும். இப்போ வந்துட்டு Israel இதை விரும்பல அப்படின்ற மாதிரியும் சொல்றாங்க. எனவே ஒப்பந்தம் ரத்து செய்யப்பட்டு தற்பொழுது பாத்தீங்கன்னா மீண்டுமே வந்துட்டு போர் நடந்து வருது. முழு காசாவையும் கைப்பற்றுவதுதான் இஸ்ரேலுடைய நோக்கம் அப்படின்னு அந்த நாட்டினுடைய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு சொல்றாரு. சோ இதனால வந்துட்டு தான் அந்த போர் இன்னைய வரைக்கும் நீடிச்சிட்டு இருக்கு. இந்த நாட்டு ராணுவத்தினுடைய தாக்குதல்ல பார்த்தீங்கன்னா எதிரொலித்திருக்கு. இந்த போர் காசாவில பஞ்சத்தையும் ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னே சொல்லலாம். அதாவது உலகம் முழுவதுமே இருந்து பார்த்தீங்கன்னா பல உணவுப் பொருட்களை காசாவுக்கு பலரும் வந்து அனுப்பி வைக்கிறாங்க. ஆனா அது எதையுமே உள்ள விடக்கூடாது அப்படின்றதுல Israel ரொம்பவே குறிக்கோளா இருக்காங்க அப்படின்னும் அந்த ஒரு காரணமாகத்தான் அப்படி எந்த உணவுப் பொருட்களுமே காசாவுக்குள்ள செல்லல, அதனால்தான் அங்க மிகப்பெரிய பஞ்சம் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இதுல முக்கியமான காரணம் Israel மேல இருக்கு அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டும் வைக்கப்படுது. இந்த ஒரு சூழல்ல தான் வந்து பாத்தீங்கன்னா உலகத்திலேயே ரொம்பவே பஞ்சத்தால பாதிக்கப்பட்ட பகுதி காசா அப்படின்னு சொல்லிட்டு ஐநா மனித உரிமைகள் அமைப்பு தெரிவித்திருக்காங்க. இந்த அமைப்பின் செய்தி தொடர்பாளர் சமீபத்துல பாத்தீங்கன்னா பத்திரிகையாளர் சந்திப்பின் போது காசாவுல மட்டும்தான் 100% மக்களுமே வந்துட்டு அப்படி வறுமையினாலையும் இன்னொரு பக்கம் இந்த பஞ்சத்தினாலையும் பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்ற மாதிரியும் தெரிவித்திருக்காரு. இதை கேட்டு பலருடைய மனங்களும் வந்துட்டு அப்படி உடஞ்சிருச்சு அப்படின்னே சொல்லலாம். என்னன்னா ஒரு மனிதனுக்கு அடிப்படை தேவைகள் அப்படின்றது நீர் மற்றும் உணவு, இது எதுவுமே இல்லாம மக்கள் எந்த அளவுக்கு பஞ்சத்துல இப்போ வந்துட்டு கஷ்டப்படுறாங்க அப்படின்றத நம்ம கேட்கும் போது ரொம்பவே கஷ்டமா இருக்கு. கூடிய விரைவில் இந்த பிரச்சனைகள்லாம் அப்படி ஒரு முடிவுக்கு வரணும் அப்படின்றது பல பேருடைய ஒரு பிரேயர்ஸாவும் இருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஸோ கூடிய விரைவில் இந்த ஒரு விஷயங்கள்லாம் முடிவுக்கு வரும் அப்படின்னு நிறைய பேர் எதிர்பார்க்கறாங்க. நம்மளும் பொறுத்திருந்து பார்ப்போம். இதே போல பல வீடியோஸுகளை பார்க்க நம்ம Asianet News தமிழை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க. பல நியூஸுகளை உடனுக்குடன் பெறுக.